Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கே தெரியும், இப்போ தாலுக்கா ஆஃபீஸில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பஞ்சாயத்து வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன், ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர், நைட் வாட்ச்மேன், ஜீப் ஓட்டுநர், அப்புறம் ரெக்கார்ட் கிளர்க்கு, இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ்க்கெலாம் வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அலுவலக உதவியாளருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் மினிமமாக. ஜீப் ஓட்டுநர், அப்புறம் ரெக்கார்ட் கிளர்க்கு, இந்த போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி சேலரி வந்து 15,700 ரூபாலேருந்து 60,000 வரைக்கும் இருக்கும். ஆஃப்லைனில் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணணும். ஃபீஸ் பேமெண்ட்டோ இல்லை எக்ஸாமோ எதுவுமே கிடையாது. அவங்க அப்ளிகேஷனை மட்டும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதிலேருந்து டேரக்ட் இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா அவங்கள கூப்பிடுவாங்க. இப்போ இந்த டிஸ்ட்ரிக்டில் ரிலீஸ் ஆயிருக்க நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாக்ஸில் வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதிலேருந்து ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் அதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிச்ச நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் எந்த பிளாக்கில் அப்ளை பண்ணணுமோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Aspirants Info சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நம்மக்கிட்ட இன்னொரு telegram சேனலும் இருக்குது, அந்த லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதான் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டு. நான் சொன்ன மாதிரி நிறைய பிளாக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. pudukottai district இது. ஃபஸ்ட்டு இந்த கந்தர்வக்கோட்டை பிளாக்குன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ரெக்கார்ட் கிளர்க்குக்கான வேகன்சிஸ். அப்புறம் அடுத்தடுத்து தனித்தனியாக வந்து பிளாக் வைஸாக வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Jeep driver, night watchman, office assistant, அந்த மாதிரி ஒவ்வொரு பிளாக்லேயும் தனித்தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. அதெல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஒவ்வொன்றிலையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன் மட்டும் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கரம்பக்குடி ஊராட்சி ஒன்றிய, புதுக்கோட்டை மாவட்டம். ஸோ இந்த கரம்பக்குடி பிளாக்ல ரிலீஸ் ஆயிருக்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன், அலுவலக உதவியாளர். அதுக்கு பார்த்தீங்கன்னா 15,700 ரூபாலேருந்து 58,100 ரூபா வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. இன சுழற்சி முறையில் இட ஒதுக்கீடும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதை வந்து நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. வயது வரம்பு வந்து பொது பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 32 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், இந்த கேட்டகரியில் வரவங்க 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஆதி திராவிடர், பழங்குடியினர், அப்புறம் ஆதரவற்ற விதவைகள், இவங்கெல்லாம் 37 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் மாற்றுத்திறனாளிக்கு வந்து 10 வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. அப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரியில் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 50 வயசு வரைக்கும், அப்புறம் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கெலாம் 55 வயசு வரைக்கும் இருக்கவங்க தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அப்புறம் சைக்கிள் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க, அதை பார்த்துக்கோங்க. இந்த அப்ளிகேஷன் எல்லா நோட்டிஃபிகேஷன்லையுமே லாஸ்ட் டேட் வந்து 31ஆம் தேதி, ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி ஒரு சில அட்டாச் டாக்குமெண்ட்ஸோட அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும். அட்ரஸ் வந்து அவங்களே கீழே கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில், அதை செக் பண்ணி பார்த்து அனுப்பிச்சிக்கோங்க.
அப்புறம் அந்த அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன வைக்கணும் அப்படின்னா, உங்களோட கல்வி தகுதி, அப்புறம் ஜாதி சான்றிதழ், அப்புறம் முன்னுரிமை சான்றிதழ், இதெல்லாமே கேட்டிருப்பாங்க. இதெல்லாமே ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்டடோட அப்ளிகேஷனோட சேர்த்து அனுப்பணும். அப்புறம் அந்த அப்ளிகேஷன் அனுப்பும்போது அந்த போஸ்ட் கவரில் வந்து அந்த ஸ்டாம்ப் ஒட்டி அனுப்ப சொல்லியிருப்பாங்க. அதை நோட்டிஃபிகேஷனில் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பிளாக்ஸ்லேயுமே தனித்தனி நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே நான் கொடுத்துருக்க லிங்க்கில் போயிட்டு செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.